காதல், திருமணம், உறவு இந்த மூன்று விஷயங்களில் மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, இந்த வீடியோ ரொம்ப ஷார்ட்டான வீடியோ, ஆனால் ரொம்ப கிளாரிட்டியான வீடியோவாக இருக்கும். ஒவ்வொரு ரிஷபராசி நேயர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் மாதம் என்ன நடந்துட்டு இருக்கு, எதனால இவ்வளவு பிரச்சனைங்கிறதா இந்த வீடியோட கான்செப்ட். இந்த வீடியோ கிளியரா பாருங்க. கண்டிப்பா இந்த வீடியோல இருந்து ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியா இதே மாதிரி நல்ல வீடியோ உங்களுக்கு போடுறேங்க. காதல் அப்படிங்கிறது ஜென்ரலாவே ரிஷபராசிக்கு உண்டான ஒரு ஃபார்முலா. காதல் இல்லாம ரிஷபராசிக்காரங்க இருக்க மாட்டாங்க. காரணம், சுக்கிரனை அதிபதியாக கொண்டவர்கள். திருமணம் கடந்த காதல் உண்டா அப்படின்னா கண்டிப்பா உண்டு. காரணம், சந்திரன் இங்குதான் பலம் பெறுகிறார். சோ ஒரு ரிஷபராசிக்காரங்க திருமணத்திற்கு பிறகும் ஒரு காதலை தொடர்கிறார்கள் என்றால் கண்டிப்பாக தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுடைய அமைப்பு அப்படி இருக்கும். ரெண்டாவது காரணம், இவர்களுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத உறவுகள் வருமா அப்படின்னா நூறு பர்சன்ட் வரும். ஏன் இதை ரிஷபராசிக்கு சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்திரன் பலம் அடைகிறார், சுக்கிரன் இந்த இடத்துல சொந்த வீட்டுல இருக்காரு, இவருடைய ஆறாம் வீட்டுல சுக்கிரன் பலம் இழக்கிறார். சோ ஒரு காதல் வரலாம், காதல் ஏமாற்றப்படலாம். திருமணத்திற்கு முன்பும் காதல் ஏமாற்றப்படலாம், திருமணத்துக்கு பின்பும் காதல் ஏமாற்றப்படலாம். திருமணத்திற்கு பின்பு காதல் வரக்கூடிய ராசிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல முதல் ராசியா ரிஷபம் தான் இருப்பாங்க. திருமணத்துக்கு பிறகு ஒரு உறவு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னா அதுலயும் ரிஷபராசி தான் இருப்பாங்க. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஏன் இந்த டைம்ல இவ்வளவு ஒரு உழுக்கு உழுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிஷபராசிக்கு நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம் அப்படிங்கிற சுகஸ்தானத்துல கேதுவுடன் அமர்ந்து இந்த சுக்கிரன் உட்கார்றார். இந்த சுக்கிரன் உட்காரும் போது ஆறாம் இடம் அப்படிங்கிற ரணரோண ருத்ரஸ்தானத்தில் செவ்வாய் அமர்கிறார். கோச்சானம் இப்படி இருக்கும்போது தேவையில்லாத நபர்களால் தேவையில்லாத மன வருத்தங்கள், மன சஞ்சலப்புகள், ஏன் மனதுல ஒரு விஷயம் நம்மளை வந்து டச் பண்ணிட்டு போயிடும் கூட சொல்லலாம். இந்த டச் பண்ணிட்டு போற விஷயம் என்ன தெரியுமா செய்யும்? நம்மளுடைய இவ்வளவு நாளா இருந்த கட்டுக்கோப்புகள் உடைத்தெறியப்படும். நம்ம மனசுலயும் ஒரு சந்தோஷம் இனம் புரியாம வரும் பாருங்க. வாழ்க்கைய நம்ம வாழக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி தோணும். வாழ்க்கையை தவறாக செலக்ட் பண்ணிட்டோமா அப்படிங்கிறது தோணும். மூன்றாவது விஷயம், இது நமக்கு தேவையா அப்படிங்கிற எண்ணமும் தோணும். இந்த மாதிரி ரிஷபராசிக்காரங்களுக்கு தோன்றுவதற்கு இன்னொரு காரணம் என்னன்னா, இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெறுகிறது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியன் புதன் அமரும் போது இது என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் வலுவடையும். சரி சார், வலுவடையுதுங்கிறது ஓகே, நம்ம ட்ரை பண்ணா சக்சஸ்ல போய் முடியுமா அப்படின்னா அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. என்னன்னா குரு வக்ரகம் அடைகிறார். எங்க? மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல வக்ரகம் அடைகிறார். அப்படி முயற்சி ஸ்தானத்தில் குரு வக்ரகம் அடையும் போது உங்களுடைய பதினொன்றாம் வீட்டதிபதி, உங்களுடைய அஷ்டமாதிபதி அவர் போய் அங்க வக்ரகம் அடையும் போது விபரீத எண்ணங்கள், விபரீத ஆசைகள், விபரீத யோகங்கள் ஏற்படும். ஏன்னா தொடர்ச்சியா ரிஷபராசிக்காரர்கள் திருமண வாழ்க்கையில என்னைக்குமே பெரிய லெவலா சந்தோஷமா இருந்த மாதிரி இருக்கவே இருக்காது. வெளி உலகத்துல காட்டிப்பாங்க, வெளி உலகத்துல நடிப்பாங்க, வெளி உலகத்துல அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்களே தவிர ரியாலிட்டிக்கா பார்த்தா ரொம்ப ஜாலியான பர்சன்ஸ், ரொம்ப ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸ் மனசுல அதிகமா இருக்கும். இவங்களை அவ்வளோ சீக்கிரமா புரிஞ்சுக்க முடியாது. ஒரு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறத ஒரே வெளிப்பாடா சொல்லுவாங்க. கோபம் அதிக வெளிப்பாடா பயன்படுத்துவாங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப திறம்பட கையாளுவாங்க. ஆனா வாழ்க்கை, லவ், ஆசை, எதிர்பார்ப்பு, இதை அவங்க கொண்டு போற ரூட்டு பதினஞ்சு வருஷமா பழகினவங்களுக்கு கூட தெரியாது. அவ்வளவு ஒரு நுணுக்கமாக காதலிக்க நேரமில்லை, ஆனால் மனதில் காதல் இருக்கிறது என்பதை ரொம்ப அழகா உணர்த்துவாங்க. இவங்க கூட நம்ம பேசும் போதும் பழகும் போதும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம் இருக்கு பாருங்க. பத்து கல்யாணம் பண்ணதுக்கு என்ன சமமோ அனைத்தும் அவங்கள்ட்ட இருந்து தெரிஞ்சுக்கலாம். அவ்வளவு ஒரு நுணுக்கமான வியாதிகள். தன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆசையை வெளிப்படுத்தாமல் அடுத்தவர்கள் மனதில் அதை புரிய வைத்து அதை முடியுமான்னு ட்ரை பண்ணி பார்ப்பாங்க பாருங்க, சைலண்டா கில்லாடிங்க. ஆனா அப்பேற்பட்ட கில்லாடிகள் தான் அதிகமான லவ்ல தோற்கிறாங்க, அதிகமான திருமண வாழ்க்கையில தோற்கிறாங்க, அதிகமான உறவுகளில் ஏமாற்றம் அடைகிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? ஏக்கம். இந்த ஏக்கமும் அந்த அன்பும் அவர்களுக்கு ரணத்தை உண்டாக்கிறது. நைன்டி பர்சன்டேஜ் இவங்க துடி துடிக்கிறாங்க. ரொம்ப ஓவர் எக்ஸ்பெக்டேஷன். ஒரு சினிமா மேல நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுட்டு போய் அங்க உட்காந்து நம்ம ஏமாற்றம் அடைகிறோம்ல, அதே மாதிரி இவங்க தேவையில்லாத நபர்கள் மீது அதிகமான பாசமும் அன்பும் அக்கறையும் வைத்து அது கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையில இவங்க ரிவர்ஸ் அடிக்கும் போதுதான் இவங்களுக்கு புரியுது, ஆஹா நம்மளுக்கு ஏதோ தப்பு நடந்திருக்கு, நம்மளை யாரோ ஒருத்தங்க ஏமாத்திருக்காங்க, நம்ம கரெக்டான பாதையில இல்லைங்கிறது ரொம்ப லேட்டா புரியுது. அப்படி புரியும் போது இவர்கள் அடுத்து செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? தவறான முடிவுகள், தவறான சில விஷயங்கள், இதை வெளிக்கொண்டு வரணும். இவர்கள் வாழ்க்கையில இல்ல இதெல்லாம் ஒரு பாசிங் கிளவுட்ஸ் தான், இது மாதிரி இந்த டைம் நடக்குமே தவிர இதுதான் உங்க வாழ்க்கை கிடையாதுன்னு சொல்றதுக்காக தான் இந்த வீடியோவே. ரிஷபராசிக்காரர்கள் இப்ப ஆணாவனா இருக்கலாம், இல்ல ஒரு பெண்ணா கூட இந்த வீடியோ பார்க்கலாம். உங்களோட கணவனோ உங்க மனைவியோ வேறு ஒரு நபர்கள் கூட அபகரிச்சுட்டு போயிருக்கலாம்.
இல்லையா ஒரு கொக்கி போட்டு ஏமாத்துறதுக்கான முதல் ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். ஆனால் இதிலிருந்து அவங்களால முழுவதுமா வெளிக்கொண்டு வர முடியுமா அப்படின்னா இந்த மாதம் முடிஞ்சோடனே வெளில வந்துடலாம். பிரச்சனைகளை கையாளும் திறன் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அந்த நேரத்துல பாசிட்டிவா சில விஷயங்களையும் சில பரிகாரங்களையும் செஞ்சா கண்டிப்பா சொல்றேன், உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கவலைகள் இருந்தாலும் சரி, அது அனைத்திலிருந்து வெளில வந்து கண்டிப்பாக ஒரு சந்தோஷம், நிம்மதி, ஒரு ரிலாக்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதை ரிஷபராசிக்காரர்கள் அனுபவிப்பீர்கள். நான் இந்த வீடியோல ரெண்டே ரெண்டு விஷயம் தான் சொல்ல வரேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப நடக்கக்கூடிய எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நம்பர் ஒன், இப்ப நீங்க எந்த விஷயம் வேணுமோ அதை கிளாரிட்டியா முடிவு பண்ணி ஒரு முறைக்கு ஒரு முறை யோசிச்சு நிதானமா செயல்படுங்க. எடுத்தோம் கவுத்தோம் அவசரம் செயல்பட்டீங்கன்னா இந்த ஒரு மாத காலம் உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்காது என்பதை மட்டும் புரிய வைக்க கடமைப்பட்டுள்ளேன். உங்களுக்கு அப்படி ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணணும், நான் என்ன ஸ்டெப் எடுத்து முடிவு பண்ணா கரெக்டா இருக்கும், எது எனக்கு உகந்துன்னு கேளுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல கிளாரிட்டியா ஒரு பதில் சொல்றேன். ஆனா தவறான முடிவை மட்டும் எடுத்து விடாதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ரிஷபராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.